வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் பணம் பத்தும் செய்யும் என்று சொல்வார்கள். அந்த பணத்தை தேடிதான் ஓடிக்கொண்டிருக்கோம், உழைத்து கொண்டிருக்கிறோம் நாம் எல்லாம். அப்படிப்பட்ட அந்த பணத்தை எதுக்காக சம்பாதிக்கணும்னு கேட்டால் நம்மளுடைய குடும்பத்திற்காக. அப்போது ஒரு மனிதனுக்கு குடும்பமும் பணமும் இரண்டு கண்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. அப்படிப்பட்ட அந்த இரண்டுமே ஒருத்தங்களுக்கு உச்சத்தை தொட்டால் எப்படி இருக்கும்? மேசராசியில் பிறந்தவர்களுக்கு உச்சம் தொடப்போகும் இரண்டு. ஆமாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துடைய பலன்களை இன்றைய பதிவில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்காக பதிவிட்டாச்சு. நீங்கள் இதுவரை பார்க்கவில்லை என்றால் சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேசராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எடுத்தவுடன் நன்மை என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதியான முறையில் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்றால் ராகு கேது பயிற்சி. உங்களுடைய மேஷத்திற்கு பன்னெண்டில் இருந்த ராகு பதினொன்றாம் வீடான கும்பத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். தனக்காரகன், பணக்காரகன், பணத்தை பல வழியில் கொடுக்கக்கூடியவன். எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காமல் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது ராகு பகவான் தான். அது நேர் வழியோ மறைமுகமான வழியோ பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு. அந்த ராகு மேஷத்திற்கு பதினொன்றாம் என கும்பத்தில் அமர்கின்ற பொழுது பணத்தை சம்பாதிக்கும் பல வழிகள் உங்களுடைய கண்களுக்கு தெரியும். அதற்குண்டான வழியையும் வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கும் இந்த ராகு. அரசியல், சினிமா அல்லது இல்லீகல் சம்பந்தமான பிஸ்னஸ் மற்றும் ரியல் எஸ்டேட் மற்றும் கைமாற்றி விடக்கூடிய புரோக்கர் கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதன் மூலமாக கை நிறைய காசு பணம் சம்பாதிக்கப் போகிறீர்கள். ட்ரேடிங், இந்த ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயத்தின் மூலமாகவும் லாபங்கள் பெறப்போவது உறுதி மேசராசியில் பிறந்த நீங்கள். இன்னொரு பக்கம் அந்த பதினொன்னில் இருந்த சனி பகவான் பயிற்சி அடைந்து பன்னெண்டாம் இடான கும்ப மீனராசிக்கு வந்து சேர்றார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வரக்கூடிய சனி உங்களுடைய மேஷத்திற்கு பன்னிரெண்டாம் வீடாக அமைகிறது. அப்போது சொத்துக்களை வாங்கி குவிப்பது உங்களுக்கு நல்லது. ஆம், இந்த ஒரு நேரத்தில் தேவையில்லாத முதலீடு வேறு தொழில்களிலோ அல்லது வேறேனும் விஷயத்திலோ தவிர்ப்பது நல்லது. அதனால் சொத்துக்கள், இடம், நிலபுலன்கள், அசையாத சொத்துக்கள் எதுவாகினும் அதில் போடுவது உங்களுக்கு நல்லது. வழக்குகள் பிரச்சனையில் இதுவரை இருந்த விரிய செலவுகள் இனி இல்லாமல் வழக்குகள் முடிவடைந்து அதனால் நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். அதேபோல் முக்கியமாக சொத்து பிரச்சனை முடிவந்து சொந்த வீடு அமையக்கூடிய உங்களுடைய பங்குகள் வரக்கூடிய பாக்கியம் இருக்குது. ஆனால் ஒரு உறவு நிரந்தரமாக பிரியக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த உறவு இதுவரை உங்களுக்கு செய்த பிரச்சனைகள் தான் அந்த உறவு. அதனால் தேவையில்லாத உறவு தான், தவறான வழிக்கு சென்ற உறவு தான், உங்களுடைய வாழ்க்கையை தகராறு பண்ணி அந்த உறவு தான். அதனால் அது விலகுவதில் தவறில்லை. அப்படிப்பட்ட தொல்லையாக இருந்த உறவுகள், பிரச்சனையாக இருந்த உறவுகள் அடியோடு நிரந்தரமாக விலகக்கூடிய தருணம். மேலும் ஆறாம் வீடான கன்னியில் இருந்த கேது ஐந்தாம் வீடான சிம்மத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார். தேவையில்லாத காதல் சமாச்சாரம், தேவையில்லாத பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகள் உங்களுடைய உதவியும் உங்களுடைய ஆதரவையும் நாடி வரக்கூடிய தருணம் இது. ஐந்தில் அமரக்கூடிய கேது அமரக்கூடிய வீடு சிம்ம ராசி என்பதால் அரசு வழிகளில் இருந்த பிரச்சனைகள் தவிடுபடியாகும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாலும் தவிடுபடியாகும். மேலும் மேஷத்திற்கு இரண்டாம் வீடான ரிஷபத்தில் இருந்த குருவான் அப்படியே பயிற்சி அடைஞ்சு மிதுன ராசிக்கு போகிறாரு. அப்போது குடும்பத்தில் இனி எல்லா விதங்களும் காரியங்களும் வேகம் எடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக உறவுகள், கூட பிறந்தவங்க, பிள்ளைக, உங்களோட வாழ்க்கை துணை, இவருடைய சுறுசுறுப்பு, அவருடைய வேலை, அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம், பொருளாதார சூழ்நிலை இனிமேல் வேகம் எடுக்கும். அதனால் குடும்பத்தில் இனிமேல் நிதானம், ஸ்லோ, பொறுமை அப்படின்ற ஒரு விஷயங்கள் இல்லாமல் பல காரியங்கள் அடுக்கடுக்காக வேகம் எடுத்து முடியும். அதேபோல் மூன்றாம் வீட்டுக்கு செல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு கௌரவத்தையும் வேலையிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஸோ தொழில் ரீதியாகவும் வேலையிலும் ஒரு மாற்றங்கள் நிகழும். முயற்சி சாணத்தை அடியெடுத்து வைக்கக்கூடிய குரு. அதனால் தெய்வ வழிபாடுகள் சம்பந்தமான விஷயத்தில் முயற்சிகளும் பிரார்த்தனைகளும் பரிகாரங்களும் நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மூன்றாம் வீடு தைரிய வீரிய விஜயஸ்தானம், ஜெயம் ஸ்தானம். அதனால் வெற்றியை கொடுப்பதில் தெய்வங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. மேலும் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது குடும்ப ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது இரண்டாம் வீடு. அந்த இரண்டாம் வீட்டை விட்டு குரு விலகுவதால் முக்கியமாக எந்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை இருந்ததோ, தனிமை விரக்தி இருந்ததோ, அந்த உறவுகளாலேயே உங்களுக்கு சந்தோஷம் நிம்மதி கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் புதிய உறவுகள் வரவுகள் கிடைப்பது உறுதியான முறையில் இருக்குது. ஆக மொத்தம் இந்த இரண்டு விஷயங்கள், குடும்பம் மற்றும் பொருளாதாரம், பணம், இந்த ரெண்டு விஷயங்களும் உச்சம் தருவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நிச்சயம். செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு, ஏழரை சனி தொடங்க ஆரம்பிப்பதால் சனி வழிபாடு மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.